ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி வந்து லன்ச் என்ன பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வச்சு அது கூடவே மீதமுள்ள மீனை வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. மீனை வாங்கி கொடுக்கும்போதே ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, புள்ளிக்கிழவா மீனும் காரல் மீன், சாலை மீன், இந்த மூணு விதமான மீன் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் சாலை மீனை வந்து, சாலை மீன் மீன்ஸ் மத்தி மீன், மத்தி மீனை வந்து குழம்பு வச்சுடு, மற்ற மீன் காரல் மீனையும் புள்ளிக்கிழவா மீனையும் ஃப்ரை பண்ணிடுன்னு சொன்னாங்க. ஆனால் என் கைக்கு வந்தது புள்ளிக்கிழவா மீனும் காரல் மீன் தான் சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. நான் அப்புறம் ஃபோன் பண்ணேன், ஆனால் அவங்க எடுக்கலை. என்னடா மத்தி மீன் சொன்னாங்க, ஆனால் மத்தி மீன் இங்கே இல்லவே இல்லையே, அப்புறம் ஏன் வந்து அதை குழம்பு வைக்க சொன்னாங்க, இதை பொரிக்க சொன்னாங்க, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குன்ட்டு நான் என் பாட்டு புள்ளிக்கிழவா மீனை குழம்பு வச்சுட்டு அதை மீதி கொஞ்சம் துண்டு இருந்துச்சு, அதோட காரல் மீனை சேர்த்து ஃப்ரை பண்ணிட்டேன். வீட்டுக்கு வந்து சாப்பிடும்போது பெரிய அக்கப்போருங்க. மத்தி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எங்கெங்க இருக்குன்னு கேட்டால் மத்தி மீன் எங்கே இருக்குன்னு பார்த்தாலும் என் கைக்கு வரல. அப்புறம் தான் தெரியுது அது பைக்கில் தூங்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், அதை ம சரி எது எப்படியோ புள்ளிக்கிழவா மீன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்துச்சுங்க. இது எதுக்கு பொரிக்க சொன்னார், குழம்புக்கே அவ்வளோ ஒரு ஆப்டாக இருக்கு, அப்புறம் எங்கே பொரிக்கணும். இது போல் விளாக் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.